Defective number plate, over speed, இதில் ஹெல்மெட் வேற இல்லை. லைசன்ஸ் எடுங்க.
எங்க அப்பா யார் தெரியுமா? இருங்க ஃபோன் பண்றேன்.
சார், செலான் போட்டுடலாமா?
செல்லாம்லாம் வேண்டாம், செல்லத்துக்கு நம்ம ஸ்டைலே புரிய வைப்போம். வண்டியில் ஏற்றுக்க கார்த்திக். என்ன தம்பி, உங்கள் வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு 80-90 போமா?
டாப் ஸ்பீட் 180. நான் 220 வரைக்கும் போவேன்.
ஆ, இவ்வளோ நாள் பறந்தடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க. இன்னைக்கு எங்க கூட மெதுவாக வந்து இந்த உலகத்தை பாருங்க. 20லேயே பாப்பா. இது பாருங்க, அப்பா அம்மா குழந்தை. குடும்பம்ங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி. நீங்க தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்டா போறது தான் த்ரில்லு, ஹீரோயிசம் நினைச்சுக்கிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சிடாதீங்கய்யா. இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க, வயசானவங்க மட்டும் இல்லாம எத்தனையோ பேர் பயன்படுத்துறாங்க. அவங்க உங்களுக்குன்னு 1008 கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும்.
Download ShareChat.